கூடிய சஹாபாக்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதிலும் ஏராளமான சிக்கல்கள், இன்னல்கள், மறைந்து மறைந்து தாவா செய்யக்கூடிய செயல்கள், இப்படி ஏராளமான இன்னல்கள் மக்கமா நகர்ல அவர்களுக்கு எதிரிகளால் சூழ சூழப்படுகிறது. பலவிதமான துன்பங்கள் கொடுக்கப்படுகிறது. மக்கள் எல்லாம் இஸ்லாத்துக்குள்ள வருவா வருவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள் என்று சொன்னால் அற்பமான மக்கள் தான் இஸ்லாத்தை தழுவி இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் அங்கே இருந்து பல ஊர்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த மக்கமா நகருக்கு வரக்கூடிய ஹஜ்ஜி செய்வதற்காக அவர்களுக்கு குறிப்பிட்ட அந்த அடிப்படையில அங்கே ஹஜ்ஜுக்காக வேண்டி பல மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வரக்கூடிய நேரத்துல தான் அங்கே அக்கபா என்கின்ற முதல் உடன்படிக்கை அவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி வருகை தரக்கூடியவர்களிடத்துல இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்து உரைக்கிறாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் மதினாவாசிகள். முதல் அக்கபா உடன்படிக்கை என்பது ஒரு பனிரெண்டு அல்லது ஒரு ஏழு நபர்கள் அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் நாடி இருக்கக்கூடிய இந்த ஏகத்துவத்தை, அல்லாஹ்வுக்கு யாரையும் நீங்கள் இணை வைக்க கூடாது, அதே போன்று பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்களுடைய பெண் குழந்தைகளை நீங்கள் கொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் நீங்கள் வாழ வேண்டும், அல்லாஹ்வை தான் நீங்கள் ரப்பாக கடவுளாக ஏற்றிருக்க வேண்டும். இதனை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மதினாவிற்கு சென்று ஹிஜ்ரி பதினொன்னுல இது நடக்கிறது. ஒரு வருடம் கழித்து அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏகத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடத்துல பரவி ஹிஜ்ரி பனிரெண்டுல ஒரு எழுபத்தி மூணு நபர்கள், இரண்டு பெண்கள், எழுபத்தி ஐந்து நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திப்பதற்காக திரும்ப வர்றாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்துல வெளிப்படையாக சந்திப்பதற்கு அங்கே மக்காவுல எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. மக்கத்து காபிர்களுக்கு மத்தியில ரகசியமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி இரவில் மூன்றில் ஒரு பகுதியில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களோடு அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வர்றாங்க. வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி எழுபத்தி ஐந்து நபர்கள் மதினாவாசிகளை பார்த்து ஹஸ்ரஜ் கூட்டத்தாரை எப்படியே சொல்றாங்க, கூட்டத்தாரே நீங்கள் யாரை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? இவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? மக்காவுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அளவு முற்றுகை இருக்கிற சூழ்நிலை. அப்ப அவங்க சொல்றாங்க, எங்களுடைய குடும்பம் இவர்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் இவர்களை கூட்டிக்கிட்டு போவீர்கள் என்று சொன்னால் உங்களால் இவர்களை பாதுகாக்க முடியும் என்றால் நீங்கள் கூட்டிட்டு போங்க, அப்படி இல்ல நாங்க கூட்டிட்டு போயிட்டு இடையில விட்டுட்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட விட்டுருங்க, நாங்க உங்களை பார்த்துக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல அன்சாரிகள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வார்த்தை என்ன வரும்? யார சொல்லலாம், நீங்க எங்களுக்கு என்ன பேசலாம் என்று எதிர்பார்க்கிறீங்க, அதை நீங்க எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அன்சாரிகளை பார்த்து ஒரு சில பையத்தைகளை எடுக்கிறாங்க. அந்த பையத்தைகளை பார்த்தோம் என்று சொன்னால் காஃபின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்றாங்க, இன்பத்திலும் துன்பத்திலும் என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் கட்டுப்படணும் அப்படி சொல்றாங்க. இங்க இஸ்லாத்துக்குள்ள ஏறு வர்றது என்பது நீங்கள் இன்பமான நேரத்திலையும் நீங்கள் துன்பமான நேரத்திலையும் என்னிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த கட்டளைக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். வசதியாக இருக்கும் போதும் ஏழ்மையாக இருக்கும் போதும் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் செலவு செய்ய வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இந்த மார்க்கத்திற்காக யார் உங்களை பழித்து பேசினாலும் அதற்காக நீங்கள் கலங்கக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. ஏகத்துவ மார்க்கத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏராளமான ஏராளமான பழிச்சொற்கள் இன்றைக்கு வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இருந்து இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள், இப்படி எந்தெந்த அளவுல மக்கள் மத்தியில ஒரு அவதூறு பிரச்சாரத்தை இன்றைக்கு இவர்கள் செய்கிறார்களே, இது அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஆரம்ப காலத்திலே பேசிலேயே சொல்றாங்க, பழிச்சொற்கு நீ பழிச்சொற்களுக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீர்கள், நீங்கள் கலங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக உங்கள் உயிரை கொடுக்கவும் நீங்கள் தயாராக வேண்டும். இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டோம் என்று சொன்னா நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்வதற்கும் நீங்கள் தயார் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்களை பார்த்து சொல்றாங்க, நாம மதீனாவுக்கு வருவோம், அல்லாஹ்வுடைய அருளால் நாம் வெற்றி கொள்ளப்பட்டு ஒரு ஆட்சி அதிகாரம் அமைக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் உங்களுடைய அந்த பலத்தை நீங்கள் நிறுவக்கூடாது. எங்களுடைய ஊரு, நாங்க க-, ஹஜ்ரத் கூட்டம், நாங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கிறோம், ஆட்சி அதிகாரம் வரக்கூடிய நேரத்துல எங்களுக்கு தான் ஆட்சியில இருப்பதற்கு உரிமை இருக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லிவிட்டு, நான் உங்களிடம் வந்துவிட்டால் உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய செல்வங்களை, உங்களுடைய வீடுகளை, உங்களுடைய பொருட்களை, உங்களுடைய உயிரை நீங்கள் எப்படி பாதுகாப்பீர்களோ அதுபோன்று என்னை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கே வந்தவர்களிடத்துல பையத்தை எடுக்கிறாங்க. அந்த மக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம், அப்படி செஞ்சோம் என்று சொன்னால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன பயன் என்று சொன்ன நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான்.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி சொல்றாங்க, உங்களுக்கு சொர்க்கம் தான், இந்த செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? அன்சாரிகள் அவர்களுடைய பொறுப்பை நிறைவேற்றி விட்டார்கள், அவர்களுக்கு உரியதுதான் இன்னும் மீதம் இருக்கிறது. எனவே அவர்களிடத்துல நன்மையை கண்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், தீமையை கண்டால் மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார்களே. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஆரம்ப காலத்துல இந்த வாக்குறுதியை கொடுத்தார்களே, அதை திருப்பி சொல்றாங்க அந்த இடத்துல. இதை சொன்ன உடனேயே அந்த மக்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல பையத்தை எடுக்கிறாங்க. சொர்க்கம் என்று சொன்ன உடனேயே அவர்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல பையத்தை எடுத்து செய்தியை பார்க்க முடிகிறது. பையத்தை எடுத்துட்டு வாக்குறுதியை கொடுத்துட்டு அவர்களுடைய செயல்கள் எப்படி இருந்தது, அவர்களுடைய போர்கள், போர் காலங்கள்ல பத்ருடைய போர் நடக்கிறது. பர்-, பத்ருடைய போர் என்பது அபு சுஃபியானுடைய ஒரு கூட்டம் வருகிறது. இங்க இருந்து மக்கத்து காபிர்கள் எல்லாம் ஒரு படை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இரண்டில் நீங்கள் எதனை தேர்வு செய்தாலும் இரண்டுல எதை நீங்கள் வேணாலும் தேர்வு செய்து கொள்ளலாம், உங்களுக்கு தான் வெற்றி. இப்படி அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்கிறான். இந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்ம போர் செய்யலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரிச்சு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்ம சண்டை பிடிக்கலாம், போர் செய்யலாம், வணிக கூட்டம் அபூ சுஃபியானுடைய கூட்டம் போகட்டும், நாம் இவர்களோடு சண்டை பிடிப்போம் என்று சொன்ன நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. அப்பதான் அன்சாரிகளின் ஹஜ்ரத் கூட்டத்தாரின் தலைவர் சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு, எங்கள் அன்சாரிகளின் கருத்தையா நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்கள் குதிரைகளை கடலுக்குள் நீங்கள் செலுத்துமாறு உத்தரவிட்டாலும் நிச்சயமாக நாங்கள் செலுத்துவோம் இப்படி சொல்றாங்க. நீங்க வந்து அவங்க எல்லாம் சொல்றாங்க, முஹாஜிர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொத்து பத்தையெல்லாம் விட்டுட்டு வந்தவங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொத்து பத்தையெல்லாம் விட்டுட்டு வந்தவங்க, அவர்கள் சண்டை பிடிப்போம் என்று சொல்ற நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. இவங்க அன்சாரிகள், இவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, யா அல்லாஹ், எங்களுடைய கருத்தை நீங்க எதிர்பார்க்கிறீர்களா? நாங்க உங்களுக்கு பையத்தை செஞ்சு கொடுத்தோமே, அந்த பையத்துடைய எதிர் எதிர் எப்படி இருக்கு? நீங்கள் எங்களுடைய இந்த குதிரை இருக்கிற இந்த குதிரையை நீங்கள் எங்களுக்கு கட்டளையிட்டீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படித்தானே பையத்தை எடுத்தாங்க, என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்யக்கூடாதுன்னு. அதே போன்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த குதிரையை கடலுக்குள்ள நீங்கள் செலுத்த சொல்லுகிறீர்களா? நாங்கள் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். பிறகு பத்ருடைய யுத்தம், அதுல அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுக்கிறானா இல்லையா? இப்படி அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உஹதுடைய போர்ல, உஹது போர்க்களத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னாலும் அவர்களுடைய பங்களிப்பை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களோடு முஹாஜிர்கள் இரண்டு பேரும் அன்சாரிகள் ஒரு ஏழு நபர்களும் இருக்கிற ஒரு இடத்துல எதிரிகள் சூழ்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை இலக்கை அவர்களை நோக்கி அவர்களுடைய அவர்களுடைய அம்புகள் எல்லாம் எய்யப்படுகிறது. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படியாவது இதோடு நாம் பழி தீர்த்து விட வேண்டும், இவர்களை கொன்று விட வேண்டும் என்று கங்கணம் கட்டுறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, யார் எனக்காக இவர்களோடு சண்டை பிடிக்கிறார்களோ நாளை மறுமையில என்னோடு உற்ற நண்பராக அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார். இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த இடத்துல இருக்கிறாங்க ஏழு நபர்கள் இருக்கிறாங்க, ஒரு பெரும் கூட்டம் முன்னாடி. ஒரு நாள் ஒருத்தர் வர்றாரு, வர்றாரு, அவர் கடுமையாக சண்டை பிடிக்கிறாங்க, பல பேரை கொன்று விட்டு அவரும் ஷஹீதாகிறாங்க. அவர் ஷஹீதாகிறதை பார்த்து விட்டு அடுத்தவர் வர்றாரு. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதரோடு நாளை மறுமையில நாம இருப்போம், அவர்கள் செய்து கொடுத்த பையத் எங்களுடைய உயிரை விட உங்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்ன அந்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதியில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக ஏழு நபர்களும் இருந்தவர்கள் அனைவரும் வந்து அந்த இடத்துல ஷஹீதாக்கப்படுகிறார்கள். எதிரிகளை துவம்சம் செய்து அவர்களும் அந்த இடத்துல ஷஹீதாகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அன்சாரிகளை போன்று இன்றைக்கு முஹாஜிர்கள் இந்த பதர் யுத்தத்துல நம்ம நடந்து கொள்ளல. எழுபது நபர்கள் அதுல வந்து கொல்லப்படுகிறார்கள், அறுபத்தி நாலு நபர்கள் அன்சாரிகள். அதுல இப்படி அவர்களுடைய தியாகம் என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னொரு யுத்தம், அதான் ஹுனைன் யுத்தம், மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு.